ஏற்கனவே போர்வெல் போட்ட இடத்த எல்லாம் ஆழப்படுத்த முடியுமா என்பதற்காக அந்த ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 300 அடிக்குள்ளே இந்த போர்வெல் போட்டிருப்பார். 25 ஏக்கர் இடம்.
அது போகிறா
ஆமாம்,
எத்தனை இன்ச்சு மோட்டர் எடுக்கல?
எல்லாமே 5 நிமிஷம்.
5 HP. அது ஆழம் அளவு
ஆழம் எல்லாமே
மொத்தம் இது 25 ஏக்கரா?
ஆமாம்.
போகிற எத்தனை ஓடுது?
இப்போ 3 போர் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
போர் ஓட்டினா நம்ம டைமர் வச்சு தான் ஓட்ட வேண்டியது.
சரி சரி.
30 நிமிஷத்தில் 10 நிமிஷம் ஓடும்.
கோட்டையில்?
ஓடையில் இப்போவே இவ்வளோ தான் ஓடுது.
ஆ ஆ. அது எத்தனை அடி ஆழம் போட்டீங்க அந்த போர்?
சரி சார், இது இப்போ இருக்கிறது 280.
இப்போ நீங்கள் போர் போட்டு தண்ணி வராது. 280 அடி.
80 அடி,
அவுட்ரு எத்தனை அடி இறக்கிறீங்க?
60 அடி, 66 அடி.
66 அடி இறக்கிட்டீங்களா? அந்த 66 அடி முடிவில் ஈரம் வந்துச்சோ?
இல்லை, அதாவது 60, ஆமாம், 66 முடியவும் ஒரு மண் பாறையாக மாறிச்சு.
ஆ ஆ
பாறையாக மாறினோடனே டக்குன்னு அவுட்ரு மாட்டாமல் சின்ன பைப்பை போட்டு ஓட்டினோம்.
ம்
தண்ணி 110 கிடைக்கவும் மறுபடியும் அவுட்ரு இறக்கிட்டு மறுபடியும் ஓட்ட ஆரம்பித்தோம்.
ம்
நம்ம 280 கீழே போட்டோம்னு வைங்களேன் சார், இவ்வளோ தண்ணி அப்படியே சும்மா போட்டுருவோம்.
ம் ம். அது வேஸ்ட்டு.
ஆ கம்பர் தோட்டம்.
நீங்கள் போர்வெல், அதாவது கம்பன் இடமே உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை.
ஆ இல்லை அது ஆ
9 போரு, என்ன 9 போர் போட்டு தண்ணி கிடையாது, தண்ணி கம்ப்ளீட்டாக கிடையாது.
சரி. ஆ ஆ கிடையாது
உங்களுக்கு அது ஈரம் வந்திருக்கு, அவர் கம்ப்ளீட்டாக கிடையாது. ஒரு கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காரு, அதுலேயும் கம்ப்ளீட்டாக தண்ணி கிடையாது.
கிடையாது.
அதுக்கு பிறகும் பல யோசனைக்கு பிறகு தான் என்ன கூப்பிட்டாரு.
ஆ கம்பர் தோட்டத்தில் இருக்கிறவர் என்கிட்ட சொன்னார் வார்த்தை, நீங்கள் போர் போடக்கு முன்னே ஆழத்தில் எப்படி இருக்குது என்னன்னு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ அடி போடணும்.
ஆ ம். ஸோ அவருக்கு தண்ணி உரை கொடுத்தோமா.
ஆ
மறுபடியும் அவர் பாலன், அவருக்கும் அதே சரத்தை பிடிச்சி வச்சுருக்கேன். அவர் இன்னும் போடலைன்னு நினைக்கிறேன்.
போடல.
மறுபடியும் இப்போ டாஸ்மாக் இருக்கிறதுக்கு அந்த பெட்ரோல் பல்க்குக்கு அவர் ஆல்ரெடி அந்த ஈசான முனையில் போட்டு தண்ணி இல்லாமல் தான் என்னை கூப்பிட்டார்.
ஆமாம். ஆ சரி. ஆ
அவருக்கு 4 ஸ்கேன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் 3 4 ஸ்கேனாக வந்துச்சு.
இல்லை சார். ஆ ஆ ஆ
நான் 3 ஸ்கேன் நினைக்கிறேன். அதில் அந்த தென்கிழக்கு மூலையில் பாயிண்ட் அமைஞ்சது. அதுவும் 2 ஊற்று மேலேயும் கீழேயுமா 2 ஊற்று அவருக்கு அமைஞ்சது. அதனால நிறைய தண்ணி அவருக்கு.
சரி சரி. இப்போ என்ன சார், இதில் கீழே இன்னொரு ஊற்று பிடிச்சிட்டுனா வைங்க, கன்ஃபார்மாக நல்லா ஓடிடும் அந்த இது.
அதாவது நான் சொல்கிறது மைண்டில் போய் செட் பண்ணிட்டீங்களா?
ஆ
போர்வெல் போடணும், கிணறு வெட்டணும்னா மீட்டரை வச்சு முதல்ல வெரிஃபை பண்ணுங்கள், உறுதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போர் போடுங்க.
ஆ ஆ அதுதான் இப்போ இன்னும் ஆ
வீணாக போர்வெல் போட்டு நீங்கள் செலவு பண்ணதுக்கு பதிலாக இதுக்கு ஸ்டடி பண்ணிவிட்டு இருந்தால் எத்தனை இடத்துல இருக்குது எல்லா வாரமும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
அது பிரச்சனை பார்த்துக்குறோம். இப்போ
இல்லாத இடம் எது, இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சிடும்.
100 பாயிண்ட்டுமே பார்த்து வச்சுருக்கேன். அது உங்களை வச்சு பார்த்துட்டு தான் செய்யணும்.
இந்த 25 ஏக்கருக்கு ஒரு ஸ்கேனுங்கிறது அது ஒரு யானைக்கு ஒரு சோறு உணவாக கொடுக்குற மாதிரி.
இல்லை, அதுக்காக இல்லை, தான் இது வந்து பார்த்துட்டு பார்த்தாரு. பாஸ்டர் பார்த்தாரு.
பாஸ்டர் ஆகுது மாஸ்டர் ஆகுது, இதில் நாங்கள் தாங்க மாஸ்டரு.
அதான் சரி. அதனால் வந்து
நாங்களே தவறு பண்ணுவோம். ஏன்னா எங்கள் கவனக்குறைவினால. ஜியாலஜி படித்து இவ்வளோ வருஷம் அனுபவம் வச்சு என்னுடைய கவனக்குறைவினால தப்பு நடக்கும். ஆனால் விஞ்ஞானம் தப்பு ஆகாது. நீங்கள் அதிர்ஷ்டத்தை சோதிக்கிறீங்க. பாஸ்டருங்கிறது யார்? அவர் இதை பற்றி படிச்சிருக்காரா? பூமி கீழே உள்ள தங்கம் வயிறெல்லாம் நாங்கள் தான் கண்டுபிடிக்கோம். நீங்கள் பாஸ்டர் வேதம் ஓதியோ கம்பை சுற்றியோ அவர் கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிச்சாரு.
அதாவது எதில் மூட நம்பிக்கையை சுமந்து தெரியணும், எதில் வந்து அறிவுக்கு வேலை கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்காங்க. உடம்புக்கு சரியில்லைனா டாக்டர்கிட்ட தானே போகிறீங்க. பாஸ்டருக்கே உடம்புக்கு சரியில்லைனா டாக்டர் தானே போகிறாரு.
ஆமாம்.
அது ஆதி காலத்தில் நீங்கள் கம்பு தேங்கான்னு அந்த ஈசான மூலையிலேயே முக்கிட்டு கிடந்தீங்க.
ஆ
இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துட்டு இன்னும் ஏன் போர்வெல் வீணாக
சார், இப்போ வந்து இப்போ கிணறுல இருக்குல்ல சார், அப்படியே மேற்க அப்படியே தெற்க ஒரு லைன் கோடு போட்டுக்கிடுவாங்க.
ஆமாம்.
இந்த சைடு இந்த கன்னி மூலம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது.
யார் சொன்னால் யார் அடிக்க அவங்கள?
அப்படிலாம் கிடையாது.
யார் அடிக்க?
எல்லாருக்கும் ஒரு
என் வீட்டில் கன்னிமூலையில் தான் போர் போட்டிருக்கேன், என்னை யாரும் அடிக்காங்களா? நீ வந்து போட்டிருக்க கூடாது தப்பு அப்படின்னு எவனும் என் மேலே வழக்கு போடுறாங்களோ?
வழக்கு போடல.
ஏன் எது கடவுள் புண்ணாக்கு வந்து என்ன எதுவும் சொல்ல போகுதா?
ஆ அப்படிலாம்
ஏங்க இப்போ அறிவு என்ன சொல்லுதோ, தண்ணி தேவை எனக்கு.
அவ்வளோதான்.
எனக்கு எங்கே போட்டால் தண்ணி அதிகமாக வருமோ நான் அதை போடுவேன்.
ம்.
அது கன்னியாக இருந்தானே வெண்ணியாக இருந்தானே எனக்கு என்ன? நீங்கள் பழங்காலத்து உங்கள் அம்மா அப்பா உங்கள் தாத்தா பூட்டன் கொடுத்த அந்த மூட நம்பிக்கை ஏன் தூக்கி சுமந்துட்டு அலையிறீங்க? நமக்கு தேவை தண்ணிங்க விவசாயத்துக்கு. இந்த 25 ஏக்கரையை நான் ஸ்கேன் பண்ண விடுங்க.
ஆ
இந்த காலம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணியை உருவாக்கி தரேன்.
சரி சரி.
ஆனால் இதுக்கு நீங்கள் பொறுமையாக காற்று கிடக்கணும்.
ம்.
இன்வெஸ்டிகேஷனுக்கு பொறுமையாக இருக்கணும். அதுக்கு செலவு பண்ண தயாராக இருக்கணும்.
ஆ
நீங்கள் யாரும் அதுக்கு தயாராக இல்லை.
இப்போதைக்கு
பல லட்சங்களை போர்வெல்லில் போட்டு விரயம் பண்ணிட்டு வருவீங்களா ஒழிய தரவாக ஸ்டடி பண்ணிட்டு போடணும்னு நீங்கள் யாருமே தயாராக இல்லை. இங்கே தண்ணி வந்தால் நிறைய வருங்க கீழே போய்.
ஆ இந்த ஏரியா ஆ
இந்த ஏரியா இந்த காவலாக்குறிச்சி, வட காவலாக்குறிச்சி, தெற்கு காவலாக்குறிச்சி, மருதப்புரம், புதூர், ருக்மணி அம்மாள்புரம், தட்டப்பாறை, இதுக்கு ஃபுல்லாக நீராதாரம் நான் போர்வெல் சோர்ஸ் உருவாக்கி கொடுத்துருக்கேன் வாட்டர் போர்டு மூலம்.
ம் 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 ம். கீழே நல்ல தண்ணி பிடிக்கும்.
இது இரண்டாவது ஏரியா. இது அவருடைய 25 ஏக்கருக்கு அடுத்து இது வந்து ரெண்டாவது பகுதி. வேறு ஒரு இடத்துல கம்பு சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காரு. அதில் போர்வெல் போட்டால் தண்ணி வருமா அப்படின்னா என்று உறுதி பண்ணுறதுக்காக இந்த ரெண்டாவது ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்த்த அந்த போர்வெல் ஆழப்படுத்த முடியுமா? அது வந்து ஆழப்படுத்த தகுதி கிடையாது. அது வெறும் 150 அடிக்குள்ளே வந்த ஒரு ஈரம்தான் என்று உறுதி செய்யப்பட்டு விட்டது.
இந்த இடத்துல கம்பு சுற்றி அங்கே ஒரு இடம் அடையாளம் இருக்குது, இந்த வரப்புக்கு அங்கிட்டு. அதை உறுதி பண்ணுறதுக்காக இப்போ இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த மட்டத்தில் ஒரு தெளிவாக பெறதுக்கு காரணமே இந்த ஊரில் 2 இடத்துல போர்வெல் போட்டு தண்ணி உருவாக்கி கொடுத்தது தான் காரணம். இந்த இடத்துலையுமே ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய தண்ணி உள்ள வாய்ப்பு உள்ள இடம் தான் இருக்குது 300 அடிக்குள்ளே. இது அந்த ரெண்டாவது ஸ்கேனு. ஒரு 300 அடிக்குள்ளே கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய அளவுக்கு சிறிது அளவு தண்ணி இருக்குது.
குச்சி.
அடையாளத்தில் தண்ணி இல்லை என்று உறுதியானது. நன்றி, வணக்கம்.